அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan24 தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் வீட்டு வேலைக்கு என்று சொல்லித்தான் அழைத்து வந்தார்கள். அமீரகத்தில் அடைத்து வைக்கப்பட்ட 12 இந்திய பெண்களின் கண்ணீர் கதை. ஆபரேஷன் பிளாஷ் பவர், போதைப்பொருள் கும்பலை அதிரடியாக சுற்றி வளைத்த சார்ஜா போலீஸ். டிசம்பர் 17 துவங்கும் துபாய் ஷாப்பிங் திருவிழா. 1 மில்லியன் திர்கம்ஸ் வரை ரொக்க பரிசுகளை வெல்ல தயாராகுங்கள். மலைகளில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம், எச்சரிக்கும் அமீரக காவல்துறை. இனி விரிவான செய்திகள். வீட்டு வேலைக்கு என்று சொல்லித்தான் அழைத்து வந்தார்கள். அமீரகத்தில் அடைத்து வைக்கப்பட்ட 12 இந்திய பெண்களின் கண்ணீர் கதைகள். இந்தியாவிலிருந்து விசிட்டிங் விசாவில் பெண்களை வீட்டு வேலைக்கு அழைத்து வந்து தவறாக நடத்திய ஏஜென்ட் ஒருவர் அமீரகத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அஜ்மான் இந்திய சங்கம் மற்றும் துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகம் ஆகியவை இணைந்து இந்தியாவைச் சேர்ந்த 12 பெண்களை மீட்டுள்ளது. துணை தூதரகத்துக்கு கிடைத்த தகவலின்படி 5 இந்திய பெண்கள் போலியான ஏஜென்ட்டுகளால் ஏமாற்றப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து பேசிய துணை தூதரகத்தின் பத்திரிகை செய்தி மற்றும் கலாச்சார அதிகாரியான நீரஜ் அகர்வால், முதலில் 5 பெண்கள் என எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மொத்தமாக 12 பெண்கள் இதுபோன்ற ஏஜென்ட்டுகளால் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. அஜ்மான் இந்திய சங்கம் மற்றும் காவல்துறையின் உதவியுடன் உடனடியாக பெண்கள் அனைவரையும் மீட்கப்பட்டு பாதுகாப்பான தங்குமிடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். துணை தூதரகம் அளித்த அறிவுறுத்தலின் பேரில் 21 முதல் 46 வயதுக்குட்பட்ட 12 பெண்கள் தற்பொழுது தங்கும் விடுதிகளுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்கியிருந்த இடங்களில் சரியான உணவு வழங்கப்படவில்லை. மேலும் அவர்கள் மோசமாக நடத்தப்பட்டிருக்கின்றனர். இது குறித்து பொது வழக்குத்துறையின் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான வழக்குகளை விசாரித்து வருகின்ற சாயா தேவி இதில் ஆஜராக இருக்கின்றார் என அஜ்மான் இந்திய சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரூப் சித்து தெரிவித்திருக்கின்றார். மீட்கப்பட்ட பெண்களில் ஒருவர் கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்தவர். ஏனைய பெண்கள் அனைவரும் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்ட ரீதியிலான பணிகள் நிறைவடைந்ததும் அனைத்து பெண்களும் மீண்டும் இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளார்கள்.
ஆபரேஷன் பிளாஸ் பவர் போதைப் பொருள் கும்பலை அதிரடியாக சுற்றி வளைத்த சாஜா போலீஸ். போதைப் பொருட்கள் கடத்தல் கும்பல் உறுப்பினர்கள் 9 பேர் தங்களுடைய பிளாஸ் பவர் என்று அதிரடி ஆபரேஷன் நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக சாஜா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தகவல் தொடர்பாக தெரிவித்துள்ள சாஜா காவல்துறை, ரகசிய தகவல் கிடைத்த 12 மணி நேரத்துக்குள் குறிப்பிடப்பட்ட கும்பல் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் 15 மில்லியன் திர்ஹம்ஸ் மதிப்புள்ள 1 மில்லியன் செனெக்ஸ் என்ற போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். இது பற்றி விரிவான தகவல்களை கூறிய போதைப்பொருள் அமுலாக்கத்துறை இயக்குநர் லெப்டினன்ட் கர்னல் மஜீத் அல் அசீம், போதைப் பொருட்களை கையாளும் ஒரு பெரிய கும்பலை பற்றி எங்கள் துறைக்கு ஒரு ரகசிய குறிப்பு கிடைத்தது. அந்த கும்பல் 24 மணி நேரத்துக்குள் வேறு ஒரு குழுவுக்கு விநியோகிக்கும் நோக்கில் பெரிய அளவிலான போதை மாத்திரைகள் கையில் வைத்திருப்பது தெரிய வந்தது. சமூக விரோத கும்பல் உறுப்பினர்களை கண்டுபிடித்து அவர்களை கைது செய்ய ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டது. கிடைத்த தகவலின்படி போலீசார் அவர்கள் இருக்கும் இடத்தை அடையாளம் கண்டு சுற்றி வளைக்கும் திட்டத்தை அமைத்தனர். ஆபரேஷனின் போது உரிய சட்டமுறைகள் பின்பற்றப்பட்டன. இந்த சிறப்பு குழு 12 மணி நேரத்துக்குள் அவர்கள் அனைவரையும் ஒரே நேரத்தில் கைது செய்தது. சந்தேக நபர்கள் தங்கள் தகவல்கள் தொடர்பில் போலி அடையாளங்களை பயன்படுத்தியிருந்தாலும் விழிப்புணர்வுடன் இருந்த போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் தங்கள் நிபுணத்துவத்தை பயன்படுத்தியதால் அவர்களை கைது செய்ய முடிந்தது என்று கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் விசாரித்த போது அவர்கள் போதை மாத்திரைகளை ப்ரொமோட் செய்வதும் வெவ்வேறு எமிரேட்ஸில் அவற்றை சேமிப்பதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இதையடுத்து சந்தேக நபர்கள் பொது வழக்கு விசாரணைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர் என்றார். போதைப்பொருள் கடத்தல் வழக்குகளில் விரைந்து நடவடிக்கை எடுக்க நாட்டின் போதைப்பொருள் தடுப்பு அமைப்புகளுக்கு இடையில் நிலவுகின்ற ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு பாராட்டுக்குரியது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் எந்த முயற்சியையும் சாஜா காவல்துறை விடாது என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கையில் ஈடுபடுவோர் குறித்து 846 54 என்ற எண்ணிலோ அல்லது de@sharjahpolice.gov.ae என்ற மின்னஞ்சல் மூலமாகவோ தகவல் தெரிவிக்குமாறு அவர் சமூக உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டுள்ளார். டிசம்பர் 17 ஆரம்பிக்கும் துபாய் ஷாப்பிங் திருவிழா 1 மில்லியன் திர்ஹம்ஸ் வரை ரொக்க பரிசுகளை வெல்ல தயாராகுங்கள். அமீரகத்தில் நாளை கோலாகலமாக துவங்க உள்ளது மிகவும் பிரபலமான வருடாந்த ரீட்டைல் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான துபாய் ஷாப்பிங் திருவிழா. இந்த ஆண்டு DSF-இன் 26ஆம் பதிப்பு நாளை டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி, அதாவது 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வரை 6 வாரங்களுக்கு மேல் நடைபெறுகிறது. இந்த ஷாப்பிங் திருவிழாவின் போது வாடிக்கையாளர்கள் 1 மில்லியன் திர்ஹம்ஸ் வரை வெல்ல வாய்ப்பு உள்ளதாக துபாய் ஷாப்பிங் மால்ஸ் குரூப் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. DSF திருவிழாவில் பங்கேற்கும் மால்களில் பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு டிசம்பர் மாதம் 26 மற்றும் ஜனவரி மாதம் 11, 18, 25 மற்றும் 30 ஆகிய திகதிகளில் நடத்தப்படுகின்ற வருடாந்திர டேபிள் டிராவின் போது ரொக்க பரிசுகளை வெல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎஸ்எஃபின் போது 150 திர்கம்ஸ், 200 மற்றும் 300 திர்கம்ஸ் செலவு செய்யும் வாடிக்கையாளர்கள் தங்கள் ஒவ்வொரு செலவினங்களும் முறையே சிவப்பு, நீலம் அல்லது மஞ்சள் வவுச்சர்கள் பெறலாம். இதில் சிவப்பு வவுச்சர்களை கொண்ட வாடிக்கையாளர்கள் மொத்தம் 2,50,000 திர்கம்ஸ் வெல்ல முடியும். அதே நேரத்தில் நீல நிற வவுச்சர்கள் வைத்திருப்பவர்கள் மொத்தம் 3,50,000 திர்கம்ஸ் மற்றும் மஞ்சள் வவுச்சர்கள் வைத்திருப்பவர்கள் 4 லட்சம் திர்கம்ஸ் என ஒட்டுமொத்தமாக 1 மில்லியன் திர்கம்ஸ் ரொக்க பரிசு வாடிக்கையாளர்களுக்கு பரிசாக கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் 24 அதிர்ஷ்ட வெற்றியாளர்கள் அடங்குவர் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மலைகளில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம், எச்சரிக்கும் அமெரிக்க காவல்துறை. ராசல் கைமாவில் உள்ள ஜாஹா மலைப்பகுதியில் நேற்று பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்த 2 நபர்கள் சிக்கிக் கொண்டதாக செயல்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக ராசல் கைமாவின் விமானப்படைக்கு தகவல் அனுப்பப்பட்டிருந்தது. இதையடுத்து ராணுவ ஹெலிகாப்டர் ஜாஹா பகுதிக்கு விரைந்தது. குறைவான நேரத்தில் காயமுற்ற இருவரையும் மீட்புக் குழு கண்டுபிடித்திருக்கிறது. முதலுதவி தரப்பட்டு பின்னர் ராசல் கைமாவில் உள்ள ஜக்கர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். மலையேறும் போது இருவருக்கும் காயம் ஏற்பட்டிருப்பதாக விமானப்படை தெரிவித்திருக்கின்றது. இதுகுறித்து பேசிய ராசல் கைமாவின் விமானப்படை தலைவர் கர்னல் சயித் அல் யமாஹி, மலைப்பகுதிகளில் மோசமான இடங்களுக்கு செல்வதை மக்கள் தவிர்த்தல் வேண்டும். அதேபோல சாலைகளுக்கு அருகில் உள்ள வழிகளில் மலையேற்றம் செய்வது உசிதமான காரியம். தேர்ந்த அனுபவமுள்ள மலையேறும் வழிகாட்டிகளை அழைத்து செல்வது பாதுகாப்பானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.